இனிய மாலை வணக்கங்கள். கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக இன்று உலக மேல மேடை கலைஞர் தினத்தை முன்னிட்டு நடைபெற விழாவுக்கு வருகை தந்திருக்கும் இயக்குனர், தயாரிப்பாளர், பன்முக கலைஞர் திரு சித்ரா லட்சுமணன்ஜி அவர்களுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் நகைச்சுவை மூலம் மகிழ்வித்து இன்று வரை சினிமாவில் ஒரு போராட்ட களத்தில் வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கும் பாபா லட்சுமணன் சாருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தயாரிப்பு நிர்வாகியாகவும் எங்கள் நண்பராகவும் கலப்பல் மக்கள் இயக்கத்தின் நடக்கிற அனைத்து ஃபங்க்ஷன்லேயும் வந்து உறுதுணையாக இருக்கின்ற ராஜ்குமார் சாருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் கலப்பை மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனர், தலைவர், இன்று புதிய பெயரும் அவருக்கு வந்திருக்கிறது, கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கல்வி தந்தையாக இருக்கின்ற எங்களுடைய ஆசான் இனிய நண்பர் திரு பி டி செல்வகுமார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்று உலக மேடை கலைஞர்கள் தினம். இந்த தினத்தை முன்னிட்டு இன்று மேடை கலைஞர்கள் மூலம் யார் யார் புகழ்பெற்று தமிழக வரலாற்றில் ஒரு நீங்காத இடம் பெற்றார்களோ அவர்களை போற்றும் விதமாக இப்பொழுது சினிமாவில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் வந்து மேடை கலைஞர்களாகவும் நாடக நடிகர்களாகவும் வந்து சினிமாவில் மேலோங்கி இருக்கிறார்களோ அவர்களுடைய வெற்றியை போற்றும் விதமாக இன்றைக்கு அந்த உலக மேடை கலைஞர் கலைஞர் தினத்தை கலப்பை மக்கள் இயக்கம் கொண்டாட இருக்கிறது. அதற்காக தான் இன்றைக்கு கலப்பை மக்கள் இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய நான், எங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய கலப்பை மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் பி டி செல்வகுமாருடைய ஆணை கிணங்க தான் இங்கே எல்லாருமே நம்ம கூடியிருக்கோம். இங்கே இப்போ இன்றைக்கு வந்து மேடை கலைஞர்கள் மட்டுமல்லாமல் பல நகைச்சுவை கலைஞர்கள் இங்கே வந்திருக்காங்க. ஏற்கனவே கலப்பை மக்கள் இயக்கம் நகைச்சுவை கலைஞர்களுக்கு ஒரு சிறந்த விழாவை ஆந்திரா கிளப்பில் எடுத்தாங்க. அது யார், எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. திரு பாரதி ராஜா சாரும் திரு எஸ் வி சேகர் அவர்களும் முன்னிலை வகித்தாங்க. சரஸ்வதி மேடம் இன்னும் T Nagar Andhra club social club, T Nagar social club, Andhra கிளப்னே வருது. டி நகர் சோஷியல் கிளப்பில் மிகச்சிறந்த ஒரு விழா. அந்த விழா அன்றைக்கு வந்த எல்லா கலைஞர்களும் இங்கே இருக்கிறாங்க. அதுதான் மகிழ்ச்சி எனக்கு. அன்றைக்கி வந்து விஜய் கணேஷ் சார் ஆகட்டும், சிட்டிசன் ஆகட்டும், இன்னும் இங்கே யார் யார் இருக்காங்களோ அதில் கிட்டத்தட்ட பாபா லட்சுமணன் கூட அன்றைக்கி வந்திருந்தார். எல்லாருமே திருப்பி இங்கே அதே விழாவுக்கு, அதே கலப்பலிகளுக்கு மக்கள் இயக்கத்தை நடத்துகிற விழாவுக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. எதற்கு நான் இதை நினைவூட்டலாக சொல்கிறேன் அப்படின்னா, தொடர்ந்து கலப்பை மக்கள் இயக்கம் என்னென்ன விஷயங்களை செய்திருக்கிறது, சினிமா கலைஞர்களுக்கு மட்டுமல்லாமல் மேடை கலைஞர்களுக்கு மட்டுமல்லாமல் சமுதாயத்தில் யார் பின்தங்கி பொருளாதாரத்தில் இருக்கிறார்களோ, சமுதாயத்தில் யாருக்கு என்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவையை அறிந்து அந்த தேவைப்படுபவருடைய இல்லம் சென்றே செய்கிற உதவிதான் கலப்பை மக்கள் இயக்கம் அன்னிலிருந்து இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுடைய சக்சஸ். எங்ககிட்ட பணம் இருக்கு, கலப்பை மக்கள் இயக்கத்தில் பி டி செல்வகுமார் பணம் வச்சிருக்கோம், உங்களுக்கு எதனா உதவி வேணா வந்து வாங்கிக்கன்னு என்றைக்குமே அவர் சொன்னதில்லை. கஜா புயல்ல முதல் முதல் வந்து முன்னுதாரணமாக பல பல அரிசி மூட்டைகளும் காய்கறிகளையும் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் முதல் முதலாக தமிழ்நாட்டில் கஜா புயல் நிவாரண நிதி கலப்பை மக்கள் இயக்கம் இங்கே இருக்கக்கூடிய பிரசாத் ஸ்டுடியோலேருந்து தான் ஃபர்ஸ்ட் அமிச்சோம். இயக்குனர் நடிகர் டி ராஜர் தான் அதை கொடியேற்றி துவங்கி வச்சாரு. அதை பார்த்து தான் எல்லாருக்கும் ஒரு உத்தியோகம் வருது. என்னன்னா, சென்னையிலிருந்து நம்ம வந்து நிவாரண பொருட்கள் வேன் மூலமோ ஒரு லாரி மூலமோ அனுப்பலான்ற அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் அடிகோலை வந்து கலப்பை மக்கள் இயக்கம் தான் முன்னெடுத்தது. எல்லா மேடைகளையும் சொல்றது தான் இங்கேயும் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, எல்லாருக்கும் வந்து மீனை பிடிக்க சா குடு மீனை கொடுக்காத மீனை பிடிக்க கற்றுக்கொள்ளுன்னு சொல்லுகிற அந்த ஜப்பான் பழமொழி போல, இதே வந்து கஜா புயலில் பாதிக்கப்பட்ட பட்டுக்கோட்டையில் ராஜ்குமார் சார் தான் அதுக்கு இன்சார்ஜாக இருந்தார். கிட்டத்தட்ட பட்டுக்கோட்டையில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட நூற்றி ஒரு குடும்பத்திற்கு ப பசுமாடு கொடுத்தாரு. அது எவ்வளோ கஷ்டமாக அரேஞ்ச் பண்ணாருன்றது உங்களுக்கு தெரியும். ஏன் இது நான் பதிவு செய்யறேன்னா, இந்த மாதிரி சிந்தனை வராது யாருக்கும், இந்த மாதிரி சிந்தனை யாருக்குமே வராது. ஏன்னா ஒரு ஒரு நிவாரணம் ஒரு மூட்டை அரிசி கொடுத்துட்டா அது பட்சம் பத்து நாள் இருபது நாள் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு பசுமாடு கொடுத்தா அந்த பாலை கறந்து அந்த பசுமாடு மூலம் ஒரு குடும்பமே வாடும். ஏன்னா கஜா புயல்ல அவங்க குடும்பமே நிர்கதியா இருந்துச்சு. ஒட்டு மொத்தமா அவங்க வாழ்விடமே எதுவுமே இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, சாப்பிட பொருள் இல்லை, பணம் இல்லை. அதே அந்த நிவாரண பொருளை கூப்பிடுவதற்கு கூட நம்ம ஜி we Prakash sir தான் அன்னைக்கு கூட்டிட்டு போய் அவர் கையால தான் கொடுத்தோம். அதற்கப்புறமும் ஒரு பத்து நாள் கழிச்சு தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் இடையில் இருக்கக்கூடிய வல்லன்ற ஒரு கல் வல்ல வல்லத்துல ஒரு ஒரு கல்லூரியில கிட்டத்தட்ட ஆயிரத்தோரு ஆடுகள் கொடுத்தோம். ஆயிரத்தி ஒரு ஆடுகள்னா பார்த்துங்க, கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் தான் செல்வகுமார் அண்ணா கூட்டிட்டு வந்தாங்க. கவி பேரரசு வை வைரமுத்து கையில ஆயிரத்தோரு பயனாளிகிட்ட நேரடியாக அந்த ஆட்டுக்குட்டியை கொடுத்தோம். அது வந்து மிகப்பெரிய ரீச் ஆச்சு. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புறேன்னா, எல்லோரும் உதவி செய்கிறார்கள், எல்லோரும் நிவாரணம் கொடுக்கிறார்கள். அதை விட்டு கலப்பை மக்கள் இயக்கம் எப்படி வேறுபட்டு இருக்கிறதுக்கான ஒரு உதாரணம். இப்ப கொரோனாக்கு அப்புறம் வந்து இந்த அரங்கத்துல எங்களுக்கு தெரிஞ்சு கலப்பை மக்கள் இயக்கத்தில் இந்த அரங்கத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் ஃபங்க்ஷன் பண்ணிப்போனே, ஒரு ஆயிரம் ஃபங்க்ஷன் இதில் பண்ணியிருப்போம். ஏன்னா கொரோனாவில் இருந்தால் ஆறு மாசமும் இங்கே டெய்லி அரிசி மூட்டைகளும் நிவாரணப் பொருட்களும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இங்கே டெய்லி வருவாங்க. ஒன்று ஆண் ஓட்டுநர் வருவாங்க, இல்லை பெண் ஓட்டுநர் வருவாங்க, ஆட்டோ ஓட்டுநர் வருவாங்க, வாட்ச்மேனுக்கு ஒரு நாள், நலிந்த கலைஞர்களுக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் வந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஒரு நாளும், ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் பண்ணி டிஃப்ரெண்ட் பண்ணி டெய்லி முதல் நாள் நைட்டே டோக்கன் கொடுத்து இங்கே நூறு பேர் இரநூறு பேர் வர வச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த கொரோனா காலத்துலேயும் ப்ரெஸ்ஸோட அட்ராக்ஷன் வேணும்னு சொல்லி இந்த நிவாரணப் பொருள் கொடுக்கறதுக்கான நடிகை நடிகைகளை மேடை ஏற்றி அவங்க கையில் கொடுக்க வச்சோம். அப்போதான் ப்ரெஸ்ஸில் போகும், நாலு பேர் பார்த்தாதான் இந்த மாதிரி ஒரு இயக்கம் செய்யுது, அதை பார்த்து நம்மளும் செய்யணும்னு எல்லாருக்கும் தோணுன்றதை மிகப்பெரிய லெவலில் பண்ணாங்க. ஆனால் கொரோனாக்கு அப்புறம் திரு பி டி செல்வகுமார் சார் வந்து தன்னுடைய முதல் படியை வந்து மொத்தமாக அப்படியே எல்லா வேலையும் அவருடைய சொந்த மாவட்டம்னால கன்னியாகுமரிக்கு திருப்பிட்டாரு. அதனால இங்கு வந்து நிவாரணம் கம்மியானது. ஆனால் கன்னியாகுமரியில் இருக்க மக்கள் கொடுத்து வைத்த மக்கள். ஏன்னா கன்னியாகுமரியில் அவர் எத்தனை ஸ்கூலுக்கு வந்து அவர் கன்வென்ஷன் ஹால் கட்டி கொடுத்துருக்காருன்னு கணக்கே கிடையாது. அத்தனை நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு அவர் அரங்கத்துக்கு கட்டி கொடுத்துருக்காரு. அது வந்து மிகப்பெரிய பணி.
என் பேர் வினோத்குமார். நானும் தலைவரோட ஊரில் உள்ளவர் தான், கன்னியாகுமரி மாவட்டம். எனக்கு ஆக்சுவலாக நான் இன்றைக்கி தான் சென்னை வந்திருந்தேன். அவர் ரெண்டு நாள் முன்னாடி ஊரில் பார்த்துருந்தேன். அதான் சரி ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது தெரிஞ்சு, அப்போ சார் இங்கே தான் இருக்கீங்களா, சென்னையில் தான் இருக்கீங்களான்னு கால் பண்ணி கேட்டேன். சரி ஆமாம், நீங்கள் ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பிளான் பண்ணது தான், அப்போ கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்க. சரி அந்த வே வேண்டுகோளை ஏற்று வந்துட்டேன். சரி, சாரோட சமுதாய பணி வந்து உண்மையாட்டே சிறப்பான பணி தான். முன்னாடி அவங்க சொன்ன மாதிரி யாரும் அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாதது. நிறைய பண்ணியிருக்காங்க. அதாவது கல்வி மட்டும் இல்லை, எல்லாமே கிட்டத்தட்ட துப்புரவு பணியாளர்கள் எல்லாத்துக்குமே பண்ணியிருக்காங்க. இது போக பல போராட்டங்களையும் பண்ணியிருக்காரு. ஆமாம், பாதி நேரம் பார்த்தா கலெக்டர் ஆஃபீஸில் தான் நிற்பார், மனு கொடுக்கறது இந்த வேலை தான் நடக்கும். ஆமாம், அடிக்கடி பார்க்கலாம் பத்திரிக்கையில். இப்போ குமரி மாவட்டத்தில் பார்த்தா கண்டிப்பாக இவரோட முகம்தான் அதிகமாக தெரிஞ்சிட்டு இருக்குது. நானே நினைப்பேன் இவ்வளோத்துக்கு உங்களுக்கு எப்படி நேரம் பத்துது அப்படின்னு. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது, ஆனால் அவர் உழைக்கிறத பார்த்தா நாற்பத்தெட்டு மணி நேரம் உழைச்ச மாதிரி இருக்குது. கண்டிப்பாக எங்களால் அப்படி இருக்க முடியல. ஏன்னா நமக்கு பிஸ்னஸ் அது இதுன்னு இருக்கனால கண்டிப்பாக அவரும் கூப்பிட்டுட்டே தான் இருக்கார், சேர்ந்து இப்போ வாங்க அப்படின்னு. சரி, எனக்கும் ஆசை தான், ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் அவருக்கு கொடுக்கணும். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி தனிநபர் தோப்பாகாதுன்னாங்க. இந்த மாதிரி இருக்க எல்லாருமே சேர்ந்தா இன்னொரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மே இங்கே அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோருக்கும் வணக்கம். இந்த ம கலப்பை மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் பி டி செல்வ செல்வகுமார் நிறைய உதவிகளை பண்ணியிருக்காரு. அதில் எந்த மாற்றம் கிடையாது. நான் விக்ரம் சார்கிட்ட இருக்கும்போது புது வருஷம் படத்தப்ப பி டி செல்வகுமார் விக்ரம் சார் வீட்டுக்கு வருவார். அவரை பற்றி பேட்டிலாம் போடுவார். அன்னையிலேருந்து அண்ணன் எனக்கு என்ன பழக்கம். சமீபத்தில் ஒரு டி நகர் சோசியல் கிளப்பில் ஒரு விருது கொடுத்தாங்க, பாரதிராஜா கையினால் வாங்கினேன். அதை அண்ணன் தான் பண்ணார். அவர் பிஆர்ஓ மாத்திரம் இல்லை, மற்றபடி நம்ம எஸ் எம் ராஜ்குமார் சொன்ன மாதிரி இந்த புயலப்போ எல்லா பேருக்கும் நல்லா ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் மறக்கவே முடியாது. அதாவது ஒரு மனிதனாக இருந்து எல்லாம் செய்கிறாரு, அது வந்து ஒரு பெரிய விஷயம். எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் கூப்பிட்டு கௌரவிக்கிறது சும்மா கிடையாது. அவர் பண்ணுறாருன்னா அது வந்து அவர் அந்த கலை மேலே இருக்க ஆர்வம். அதனால் இந்த விழா சிறப்பாக நடக்கும். அவர் வருஷ வருஷம் இன்னும் கிராண்டாக பண்ணணும். நாங்கள் கலந்து கொள்வோம். இந்த பேச வாய்ப்பளித்த இந்த கலப்பை மக்கள் இயக்கத்துக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாமங்களுக்கு நம் வணக்கங்கள்.
இங்கே நான் வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, கலப்பை மக்கள் இயக்கமோட ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருந்தது. ரொம்ப ஹாப்பி சார் என்னை அந்த குரூப்பில் வந்து சேர்த்து விட்டதுக்கு. கொரோனா டைம்ஸ்க்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா daily like even night two o'clock கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது சொசைட்டிக்கு அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க எவ்ரிடே இவங்க இப்போ இது இந்த மேடையில் இதுக்கு முன்னாடி ஒருத்தங்க பேசுனாங்க. எனக்கு தெரியல எப்படி இவ்வளோ எனர்ஜி வந்து செல்வகுமார் சார்னால வந்து பண்ண முடியுது. Because அவங்க எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு you know social service actually பண்ணிட்டு தான் இருக்காங்க. சார், நீங்கள் வந்து ரொம்ப நீங்கள் வந்து உங்கள் பேர் மட்டும் செல்வா இல்லை, ஆக்சுவலி நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய செல்வம். நாங்கள் எல்லாமே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க எல்லாமே வந்து இருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சார் எவ்வளோ வந்து இருக்காங்க. So I think next is Selvakumar sir தான். ஏன்னா அவங்கள பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப நாங்கள் எல்லாமே ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணோன்னு ஆர்வம் இருக்கும். ஆனால் இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் வந்து இது இருந்து, ஆனால் அதை தாண்டி கூட அவங்களோட கொரோனா டைம்ஸ் எல்லாருமே அவங்க உயிருக்கே வந்து பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க உயிரை கூட பணையாக வச்சுட்டு நம்ம அங்கே பார்டரில் பார்த்தோன்னா சோல்ஜர்ஸ் எல்லாமே போயிட்டு அவங்க உயிர் பணையாக வச்சுட்டு அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நாட்டுக்குள்ளே இருந்துட்டு செல்வகுமார் சார் மாதிரி you know எவ்வளோ பேருக்கு அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப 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 பெருமையாக இருக்குது சார். ஏன்னா நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து இருக்கீங்க, உங்கள் மாதிரி நாங்கள் எல்லாமே ஆகணும்னு ஒரு எங்களுக்கு வந்து ஒரு விருப்பம். ஸோ ரொம்ப thanks என்னை வந்து இவ்வளோ ஒரு நல்ல மேடையில் ரொம்ப பர்பஸ்ஃபுல்லாக இன்னும் இவ்வளோ கலைஞர் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் உங்களோட உங்களை வந்து கௌ கௌ கௌரவிக்க டைமில் நாங்கள் இங்கே இருந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப thanks.
மேடையில் இருக்கின்ற கலைஞர் பெருமக்களுக்கும் அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் பிடி செல்வகுமார் பற்றி பேசுகிறது அப்படின்றது கொல்லன் பட்டறையில் ஊசி விற்பதுக்கு சமம். ஏன்னா எங்களுக்கு செல்வகுமாரை பற்றி எவ்வளவு தெரியுமோ அதை விட அதிகமாக அறிந்தவர் நீங்கள் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா செல்வகுமார் உங்களுடைய உள்ளங்கள் எல்லாத்தையும் கவர்ந்தார் என்றால் அவருடைய செயல்கள் மூலம் கவர்ந்தவர். அதுதான் முக்கியமான விஷயம். எனக்கும் செல்வகுமாருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. நான் என்னுடைய திரை வாழ்க்கையை ஒரு பத்திரிகை தொடர்பாளராகத்தான் தொடங்கினேன். அதற்கு பின்னாலே தயாரிப்பாளரானேன், அதுக்கு பின்னால் இயக்குனரானேன், அதுக்கு பின்னால் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது, நடிகரும் ஆனேன். செல்வகுமார் அதே மாதிரி தான் முதல்ல பத்திரிகை தொடர்பாளராக இருந்தார், பத்திரிகையாளராக இருந்தார், என்ன மாதிரியே தயாரிப்பாளரானார். அதற்கு பின்னாலே ஒரு திரைப்படத்தை இயக்கம் செய்தார், அதில் நானும் நடித்தேன். அவருக்கு எனக்கு ஒரே வித்தியாசம் என்னென்னா, இந்த உதவிகளை அவர் செய்கிறார்ல, அதை மட்டும் செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பம் எனக்கு அமையல. அவருக்கு என்ன, அவரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பும் சந்தர்ப்பம் மட்டும் அமைஞ்சதாக சொல்ல முடியாது. அதையெல்லாம் தாண்டி பெரிய மனசு அவருக்கு அமைஞ்சிருக்கு, அது சொல்லியே ஆக வேண்டும். ஏன்னா உதவி செய்வது அப்படின்றது யாரும் சொல்லி கொடுத்து வருகின்ற விஷயம் இல்லை, உங்களுக்கு தோணணும். அதுதான் எப்பவுமே சொல்லுவாங்க, அதாவது இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு. ஏன் அப்படி சொல்கிறான்னா தோணணும், அது அது ஒரு உணர்வு. அந்த உணர்வுன்றது வந்து எல்லாருக்கும் சொல்லி தந்து வராது, இயல்பாகவே அமையணும். அந்த விஷயத்தில் வந்து செல்வகுமார் வந்து மிகவும் கிரேட். அவர் வந்து ஃபோன் பண்ணியான்னா நான் அடுத்து கேட்குறது எங்கே வரணும், எத்தனை மணிக்கு வரணுன்றது தான். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டு காது குத்து ஃபங்க்ஷனுக்கோ ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கோ என்னை அவர் கூப்பிட்டதில்லை. சார், திரை கலைஞர்கள் பல பேருக்கு வந்து விருது கொடுக்கணும்னு ஒரு சமயம் கூப்பிட்டாரு. அடுத்து திரையில் காமெடி பண்ணுறாங்களே அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதுக்கு வரணும்னு கூப்பிட்டாரு. இன்றைக்கு நாடக கலைஞர்களுக்கு விழா எடுக்க போகிறோம்னு கூப்பிட்டாரு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பசங்க பர்த்டேவே நமக்கு ஞாபகம் இருக்காது, அப்படி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் நாடக கலைஞருடைய தினத்தை நினைவு வைத்து கொண்டு அதற்காக ஒரு பாராட்டு விழா நடத்தி அவங்கள கௌரவிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற அதுக்கே வந்து செல்வகுமாரை பாராட்டணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நோபல் ஹார்ட் இருக்குல்ல, அது அப்படியே தொடரணும்னு செல்வகுமார்கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வசதியும் வாய்ப்பையும் அவருக்கு வந்து இறைவன் தர வேண்டும் என்று சொல்கிறேன். கோமல் சர்மா இவ்வளோ நல்லா தமிழில் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்கள நான் பார்த்துருக்கேன். அதுக்கு கூட காரணம் பிடி செல்வகுமார் தான் நினைக்கிறேன். என்னென்னா யாரை பற்றி பேசுகிறோன்றது ரொம்ப முக்கியம். அப்போ அப்படி யாரை பற்றி பேசுகிறோமோ அது மாதிரி அந்த மனிதரை பற்றி பேசும்போது வார்த்தைகள் வந்து தானாக அமையும். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி. உங்கள் மத்தியில் இவ்வளோ நேரம் இருந்தது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த அழகான அமைதியான மாலை வேளையில் நாங்கள் கூப்பிட்ட உடனே அண்ணன் சொன்ன மாதிரி, சித்ரா லட்சுமணன் அண்ணன் சொன்ன மாதிரி, நான் இன்றைக்கி தான் ஊர்லேருந்து வந்தேன். எனக்கு கன்னியாகுமரியில் அங்கே நிறைய வேலைகள், அங்கே வேலைப்பளுகள் அதிகம். எப்போமாவது ஒரு சில டைம் இங்கே வரும்போது ஏதாவது செய்யணும் போல் தோணும். கரெக்டாக பதினோரு மணிக்கு தான் வந்தேன். வந்த பிறகு தான் பார்த்தேன், இன்றைக்கி வந்து உலக மேடை கலைஞர்களுடைய தினம் அப்படின்னு போட்டிருந்தது. எப்போ பார்த்தாலும் கடைசி நேரத்தில் தான் கூப்பிடுவான்னு எரிச்சல் அடைவாங்க. ஆனால் அப்படி அல்ல, ஒரு நாடகத்திலிருந்து தான் இன்றைக்கி இந்த இவ்வளோ பரிணாமங்கள் இன்றைக்கி சினிமாவுக்கு வந்திருக்குன்னா அது நாடக கலை மூலமாக. எனக்கு நாடக கலைஞர்கள் தான் அந்த கலைக்காக உயர கொடுத்தவங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு மூணு சிஎம் வந்து மேடை கலைஞர்கள்லேருந்து வந்தவங்க. அது பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞர் கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களாக இருக்கட்டும், ஆ ஜெயலலிதா கூட. அப்போது நாலு முதலமைச்சர்களை கண்டது வந்து இந்த மேடையில் நாடகத்திலிருந்து. அவங்க மேடை கலைஞர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு மேடை கலைஞர்களுடைய தினத்தை எனக்கு மனசுக்குள்ள பட்டவன பத்து பேர் வந்தாலும் சரி, அஞ்சு பேர் வந்தாலும் சரி நடத்தணும். அதுக்கு அந்த நல்ல அதுக்கு கொடுத்து வச்சவங்க தாங்க வர முடியும். அந்த பிளெஸ்ஸிங், மேடை கலைஞர்களுடைய பிளெஸ்ஸிங் இன்னைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் கிடைக்கும்.
நான் வந்து ராஜ்குமார் எங்கே இருப்பாரோன்னு நினச்சேன். என்னுடைய ஒரு வலதுகரம் அது என்னுடைய படம் நான் ஒன்பதுல ஒரு டைரக்ட் பண்ணும்போதும் சரி, நான் கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது படம் நான் பண்ணியிருக்கேன். புலி வர பண்ணியிருக்கேன். சினிமாங்கிறது அண்ணனுக்கு தெரியும், சித்ரா லட்சுமணன் அவர்களுக்கு தெரியும். ஏன்னா என்னை விட அவர் அதிகம் கற்றுக்கொண்டவர். காரஜராஜா சார் காலத்திலிருந்து நெளிவு சுழிவுகளை அதிகம் கற்றுக்கொண்டவர். அது எவ்வளோ பெரிய ஒரு சிரமமான தொழிலுங்கிற, இப்போ எனக்கு நான் நினச்சோம்னா பத்து படம் என்னால் பண்ண முடியும். எனக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருந்து இந்த சினிமா பண்ணுறதுக்காக ஒதுங்கிட்டோங்கிறது கிடையாது. கண்டிப்பாக சினிமா ஒரு கட்டம் அடிப்போம். ஏன்னா அவ்வளவு சினிமா மேலே லவ் பண்ணி, அப்புறம் சித்ரா அண்ணன் அண்ணன் சொன்ன மாதிரியும் நம்ம பாபா லட்சுமணன் இருக்கார் இல்லையா, நான் வந்து உண்மையிலே சினிமாவுக்குள்ளே வரக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு ஜெமினி சினிமாங்கிற பத்திரிகை இல்லைன்னா நான் வந்து சினிமாவுக்குள்ளே வந்திருக்க மாட்டேன். ஏன்னா பாக்யராஜ் சாரை போய் பார்ப்பேன், டிஆரை பா பா பார்க்குறதோட சரி, எதுவுமே நடக்காது. அதுக்காக தான் எனக்கு ஒரு தளம் கிடைத்தது. ஜெமினி சினிமாங்கிற பத்திரிகை கிடைச்ச பிறகு தான் நான் எல்லார் கூடயும் சே என்னுடைய எழுத்து தெரிஞ்சது, என்னை அரவணைக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வகையில் பாபாவை வந்து நான் வந்து விக்ரமன் சாரை பார்க்குறக்காக அங்கே போகும்போது அவர் கூப்பிட்டு வச்சு அப்பவுமே எல்லாரையும் அன்பாக கவனித்து ஒரு டீயை கொடுப்பாரு. அண்ணன் உள்ளே இருக்காருன்னு சொல்லுவார். அண்ணன் மூட் அவுட்டில். அப்போ அவர் பெரிய டைரக்டர் இருந்தாலும் அவர் வாரவங்களெல்லாம் அன்பாக உபசரிக்கல ஒரு சிறந்த ஒரு பண்பாளர் வந்து அண்ணன் பாபா அவர்கள், லட்சுமணன். ஏன்னா அதை சொல்லாமல் இருக்க, அவர் எப்படி என்ன சொன்னாரோ நானும் எல்லாரையும் பற்றி சொல்லணும். அதே மாதிரி என் சகோதரியில் ஒரு ஆள் தான் நம்ம கோமல் சர்மா அவர்கள். பாவம் நல்ல கலைஞர். அதாவது நான் சிம்ரனுக்கு மேனேஜராக இருந்திருக்கேன். அதுக்கு முன்னால் அசின், நிறைய பேர்த்துக்கு விஜய் கூட இருந்தனால நிறைய பேர்த்துக்கு என்ன மேனேஜர் மாதிரி பார்க்க சொல்லுவாங்க. நான் ரொம்ப ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது அதை பற்றி. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பண்பான பெண்கள் வந்து, அதாவது ஒரு நாலு மணிக்கு தான் ஃபோன் பண்ணேன், நாலு நாலரைக்கு ஃபோன் பண்ணேன், ஆறரைக்கு வந்துட்டேன் பாரு பாருங்க. அப்போ அந்த சில சினிமாவையும் கலையும் நேசிக்க தெரியணும் முதல்ல. அது டாப்பில் இருக்கவங்க தான் பெரியவங்க எல்லாம் கிடையாது. டாப்பில் இருக்கவங்க மேலே இருக்கவங்க எப்போ வேணாலும் கீழே வரலாம், கீழே இருக்கவங்களும் மேலே போகலாம். அதான் உண்மை, வாழ்க்கையுடைய தத்துவம். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு நம்ம எனக்காகவும் பண்ணலை, உங்களுக்காக யாருக்காகவும் பண்ணலை, நம்மளுடைய முன்னாள் மேடை கலைஞர்கள்னு தெரிஞ்ச உடனே அவங்கள நம்ம போற்றணும், அவங்கள அவங்கள நம்ம நினைவு கூறணுங்கிறது தான். இப்போ அண்ணாவை நினைவு கூறிட்டோம் இல்லையா, கலைஞர் இளைஞர் எல்லாருமே மேடை கலைஞர்கள் அவ்வளோ மனோகர் முதல் எத்தனையோ மேடை கலைஞர்கள், பெரிய பெரிய ஜாம்பவான்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தினத்தை நம்ம கொண்டாடணுங்கிற ஒரு அதை நினச்சி பார்க்கணுங்கிறது தான். கொண்டாடுறதை விட அதை நினைவு கூறணுங்கிறது தான் அது சரியான வார்த்தை. அதே போல் என்னுடைய அண்ணன் மாதிரி தான் அவர் சித்ரா லட்சும லட்சுமணன் அண்ணனை பொறுத்த மட்டும் பெரிய பன்முகைத்தன்மை பன்முகத்தன்மைன்னு சிலராக தான் சொல்ல முடியும். ஒருத்தர் டைரக்டராக இருந்தால் இன்னொன்று செய்ய மாட்டாங்க, ப்ரொடியூசராக இருந்தால் இன்னொன்று பண்ணிக்கிட மாட்டாங்க, பத்திரிகையாளராக இருந்தால் இன்னொன்று பண்ணிக்கிட மாட்டாங்க, ஒரு வியாபாரம் இன்னொன்று பண்ணிக்கிட மாட்டாங்க. சித்ரா லட்சுமணன் பாருங்க, இன்னைக்கு யூத்து கூட போட்டி போடுறாரு. அவருடைய சாய் யூத்து சித்ரா பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் ஊரில் அவ்வளவு எனக்கு ஒரு பேர். என்ன ஒரு எதுக்கு அண்ணன் கூப்பிடுறாரு கூப்பிடுறாருன்னா பல முறை என்ன கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுக்க எடுத்தார். என்ன எனக்கு மிகப்பெரிய வெளிநாடுகள் இருந்து மிகப்பெரிய ஒரு விவர்ஸை எனக்கு புது புது என்னுடைய கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு அது ஒரு அவருடைய அந்த பேட்டி, அதாவது என்ன ஆள் மனதுக்குள்ள என்ன இருக்குதோ அதை அழகாக கண்ணாடி மாதிரி கொண்டு வந்து அதை அழகாக பிரதிபலிக்கின்ற ஒரு ஒரு அற்புதமான ஒரு கலைஞன்.
இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எத்தனை பேர் வரட்டும், you youth Young's young டர்க்குன்னு நிறைய பேர் வரட்டும், ஆனால் அவருக்கும் சவால் விட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற அண்ணன் உண்மையிலே சித்ரா லட்சுமணன் அவர்களை நான் கைத்தட்டல் கொடுத்து பாராட்டி ஆக வேண்டும். இன்னொன்று சொன்ன உடனே வர மாட்டாங்க, யூகோ பார்ப்பாங்க. ஆனால் நம்ம அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அவர் அவர் வீட்டு கல்யாணத்துக்கு அவர் வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு கூட மாட்டாருன்னு. அதான் உண்மை. கூப்பிட்ட உடனே எந்த டைம்னு தான் கேட்டார். எனக்கு பயத்தில் தான் ஃபோன் பண்ணேன். நாலு நாலரைக்கெல்லாம் போன்றவன் ஒரு ஏழு மணிக்கு ஃபங்க்ஷனுக்கு என்ன நினைப்பாங்களோ அப்படின்ட்டு. அண்ணன் இப்படி விஷயம் இப்படி இன்னைக்கு தான் வந்தேன், ஆனால் மேடை கலைஞர்களை பாராட்டணும், நீங்கள் யாரெல்லாம் பாராட்டுறீங்களோ அவங்கெல்லாம் அவங்களுடைய பிளஸிங் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னதும் முதலாளாக வந்திருக்கிறாரு. அண்ணனுக்கு என்றென்றும் என்னுடைய நன்றிகள். அதே போல் V K V K Venkatesh வந்து அவன் எங்கே வேற்று கிரகத்தில் இருந்தாலும் நம்ம ஃபங்க்ஷன்னா அங்கேருந்து எல்லாத்தையும் போட்டு வந்துடுவான். ஏன்னா இந்த கலப்பை மக்கள் இயக்கம் வந்து செய்கிற தொண்டுகள்லாம் அந்த மாதிரி ஒரு கண்ணும் கருத்து மக்கள் நல்ல விஷயங்கள் மட்டும்தான். ஒரு என்எஸ்கே பிறந்த நாளைக்கு தான் பாபா கிட்ட பாபா லட்சுமணன் இந்த இங்கே வந்திருக்காங்க எல்லாருமே, முத்துக்காலா தம்பி எல்லாருமே இங்கே வந்தவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. காரணம் என்னென்னா என்எஸ்கே மறந்துட்டோம் நம்ம, கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துகிட்டு இருக்கும்போது நம்ம ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன். அண்ணனும் வந்திருந்தார், சித்ரா லட்சுமணன் அண்ணன், பாரதி ராஜா எல்லாமே நிறைய பேர் அப்போ வந்திருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ரொம்ப தாமதமாக இருந்தனால இன்னும் நிறைய பேர் எல்லாம் என்ன ஆர்கனைஸ் பண்ண முடியல. இருந்தாலும் போதும் எனக்கு, பத்து பேர் வாங்க உலகத்தை மாற்றி காட்டுறேன், இந்தியாவை மாற்றி காட்டுறேன்லாம் விவேகானந்தர் சொன்ன ஒரு இது மாதிரி பத்து பேர் போதும். இந்த பத்து பேரும் வெளியே சொல்லுவீங்க இல்லையா, நாங்கள் வந்து இன்னைக்கு மேடை கலைஞர்களை மேடை கலைஞர்கள் நாங்கள் வந்து நினைவு கூர்ந்தோம். அவங்களுடைய உலக தின இன்னைக்கு உலக மேடை கலைஞர்கள் தினம், அதை நாங்கள் விழாவாக கொண்டாடணும்னு சொல்லுவீங்க இல்லையா, அது போதும் எனக்கு.
ஏன்னா உங்களை மாதிரி வந்து கொஞ்சம் சோசியல் மெசேஜ் சொல்ற ஆளுங்க கூப்பிட்டா வரமாட்டாங்க. ஏன்?
அது கண்டிப்பாக. அதாவது வந்திருக்க அனைவருக்கும் முதல்ல வணக்கம். இன்னைக்கு வந்து உலக மேடை கலைஞர்கள் அவர்களுடைய உலக தினம், அந்த ஒரு நிகழ்வை ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நாங்கள் இன்னைக்கு இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். இங்கே என் கூட கோமல் சர்மா முதல் சித்ரா லட்சுமணன், பாபா லட்சுமணன், என் கூட எல்லாருமே இங்கே வருகை தந்திருக்காங்க. ஒரு மேடை கலைஞர்கள், அதை மேடை கலைஞர்கள் மூலமாக தான் பல பரிணாமங்கள் சினிமாவாகி இன்னைக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அதற்கு காரணம் மேடை கலைஞர்கள். மேடை கலைஞர்கள்லாம் சாதாரணமான மேடை கலைஞர்கள் இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், அமரர் அண்ணா அவர்களாக இருக்கட்டும், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே மேடை கலைஞர்களாக இருந்து வந்தவங்க. அந்த மேடை கலைஞர்களை இன்றைக்கி நம்ம போற்றணும், அதை நினைவு கூறணும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இன்றைக்கி நான் இன்றைக்கி தான் நான் கன்னியாகுமரியிலேருந்து வந்தேன். வந்த உடனே இதை எப்படியாவது பண்ணணும், அது கொஞ்சம் பேரை வச்சு பண்ணாலும் அதை நம்ம கண்டிப்பாக அந்த நினைவு தினத்தை பண்ணணும் அப்படிங்கிறக்காக பண்ணோம். அதுக்காக இன்றைக்கி எல்லாரும் வருகை தந்திருக்காங்க. மேடைக்கலை அழிந்து போகக்கூடாது, இன்னும் மேடைக்கலை மிகப்பெரிய அளவில் வரும். அந்த கலைஞர்களை போற்ற வேண்டும் என்பதுதான் அந்த என்னுடைய எண்ணம். அது வருகிற அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள்
சார், இப்போ விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே விஜய் சார் கூட நீங்க பல வருஷமா முப்பது வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க. அவருக்கு ஏதாவது நீங்க ஓட்டு போடுவீங்களா? அவங்களோட ஆப்ல நீங்க ஆட் பண்ண இதாயிட்டீங்களா? அவங்க ரசிகர் மன்றத்துல ஆட் பண்ணிருக்காங்க.
ம் ஆமாம், அதாவது விஜய் வெற்றி பெற்றால் நான் வெற்றி பெற்ற மாதிரி, நான் வெற்றி பெற்றால் விஜய் அவர்கள் வெற்றி பெற்ற மாதிரி, அது உலகத்துக்கே தெரியும். அதனால் அவர் ஒரு இன்னைக்கு ஒரு அமைப்பை தொடங்கி ஒரு கட்சியை தொடங்கி செய்துட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் அதில் வந்து அந்த ஆப்பில் அவங்க இணைஞ்சிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்திய வரலாற்றிலே இதுவரை நடக்காத ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று விஜய் அவர்கள் நினைக்கிறாங்க. அந்த மாற்றம் கண்டிப்பாக நிகழும். ஏனால் இன்னைக்கு ஒரு மாற்று சிந்தனை, மாற்று அரசியல் மக்களுக்கு தேவைப்படுது. ஏதாவது புதுசாக ஏதாவது யாராவது பண்ண மாட்டாங்களா, இந்த இளைய சக்தியை சரியாக யாராவது வழிநடத்த மாட்டார்களா என்ற எண்ணம் எல்லோருக்குமே இருக்குது. அந்த எண்ணத்தை கண்டிப்பாக அவர் ஈடு செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கேள்வி கேட்டிருக்கோம் சார். விஜய் சாரை பத்தி கேட்டாவே யாரும் வாயை திறக்க மாட்டாங்க.
ம் ம்
அவர் வரும்போது பார்த்துக்கலான்றாங்க. ஆனா அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம் தான் சொல்றாங்க.
ம் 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 ம்
வரும்போது பார்த்துக்கலாம், நடிகர்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க சார். அது உங்களுக்கு உங்களோட கருத்து
இல்லை, நடிகர்கள் என்றால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வாழ்வியலே பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு நடி ஒரு நடிகர்களை நம்பி வருகின்ற அந்த ரசிகர்கள் கடைசி வரை பாதுகாக்கப்படணும். எனக்கு தெரிஞ்சு ரசிகர்கள்லாம் ஏமாற்றப்படுகிறார்கள்னு எனக்கு ஒரு பொதுவான நம்பிக்கை. நான் இவங்க அவங்கன்னு சொல்லலை. கடைசி காலகட்டத்தில் அவங்க தன் தலைவனை நம்பி அவரை உயிராக நேசிக்கின்ற அந்த கதாநாயகர்களை என் உயிர் என் தெய்வம் என்று நினைக்கின்ற அந்த ரசிகர்கள் ஒரு சாதாரண தினக்கூலிகள், சாதாரண மெக்கானிக்கல்கள், சாதாரண ஒரு ஆட்கள், அவங்களை இவ்வளோ போற்றி வரும்போது அந்த ரசிகர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்பதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர். அது யாராக இருந்தாலும் சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரசிகர்களை கட்டுக்கோப்பாக வைத்து மிக அழகாக காயை நகர்த்தி நடத்தினார்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் தவற விட்டு விட்டார்களோ, பெரிய பெரிய ஆளுமை உள்ள நடிகர்கள் எல்லாம் அந்த ரசிகர்களை சரியாக பயன்படுத்தாமல், தொண்டர்களை சரியாக பயன்படுத்தாமல் சென்று விட்டார்களோ என்ற ஒரு எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஆதங்கம் இருக்கிறது. அந்த ஆதங்கத்தை கண்டிப்பாக விஜய் அவர்கள் முறியடிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
சார்? நீங்க சொன்னதுக்கு பதிலுக்காக சார் நான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
ம்
கடைசி கடைசி லாஸ்ட் டைம்ல வந்து நீங்க வந்து மக்கள் நீதி மய்ய கட்சியில வந்து நீங்க ஒரு இது பண்ணிருந்தீங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டா பண்ணிருந்தீங்க.
ம் ஆமாம்.
இப்ப வந்து விஜய் சார் வந்திருக்காரு.
ம்
உங்களோட பிஆர்ஓ கூட நிறைய பேர் வந்து பிஜேபி எல்லாம் இருக்காங்க, அப்புறம் வந்து வைகோ கட்சியெல்லாம் இருக்காங்க. அதை இப்ப நீங்க ஏதாவது போய் ஒரு விஷயத்த சொல்ல போனா அவங்க அங்கேயே மாற்று கருத்து இருக்குல்ல சார்?
ம் எந்த ஒரு விஷயத்துக்குமே மாற்று கருத்து உண்டு. நம்ம ஒரு விரல் அஞ்சு விரல் அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது. கூட பிறந்த அண்ணன் தம்பிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வரும். அது கருத்து வேறுபாடுகளை களைந்து யாராவது இந்த இந்த நாட்டை வழி நடத்த ஒருத்தர் வேணும்.
ஏன்னா என் நாடு வந்து ரொம்ப ஊனப்பட்டு கிடக்கிறது. அதாவது மொழி ரீதியாக, ஜாதி ரீதியாக அவங்கள வந்து பன்முகத்தன்மை கொண்டு அடித்து விரட்ட ஓட ஓட விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நல்ல விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு இல்லை, வேலைவாய்ப்பை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை, தொழில்களை பற்றி, சிறு தொழில் குறு தொழிலை பற்றி பேசுறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஏன்னா வேறு வேறு விதத்தில் ஒரு ஜாதி பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க, திடீர்னு காவிரி பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க, திடீர்னு பார்த்தீங்களா ஈழத்தமிழர்கள் நீருவாங்க, திடீர்னு ஜல்லிக்கட்டு நீருவாங்க. எதுவுமே நம்ம நாட்டு வாழ்வியலை உயர்த்தக்கூடியதாக எதுவுமே எனக்கு தெரியல. வாழ்வியலை உயர்த்தது என்னது? உன்னுடைய இந்த இளைஞனுக்கு, படித்த இளைஞனுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் படித்த இளைஞர்கள் இன்ஜினியரிங் கண்ணா புண்ணானி இன்ஜினியரிங் காலேஜை திறந்து விட்டாங்க. அத்தனை பேரும் வேலை இல்லாமல் பெயிண்ட் அடிக்கிறாங்க, சாதாரண வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாங்க, கூர்க்கா வேலைக்கு போகிறாங்க, தினக்கூலிகளாக வேலைக்கு போகிறாங்க. அவர்களை பற்றி சிந்திச்சு ஒரு மாநாடோ, அவங்களுக்காக அந்த தொழிலை வளர்க்க அவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்புக்கு எதுவுமே யாருமே அதை பற்றி நல்ல சிந்தனைகள் யாரும் பண்ணுறது கிடையாது. அதே போல் சிறு தொழில் பண்ணிட்டு அவ்வளோ முடங்கி போய்க்கு இருக்கிறாங்க. அப் அதான் எனக்கு தெரிஞ்சு ஈரோடு, திருப்பூர்லலாம், கோயில்பட்டியிலலாம் நிறைய சிறு தொழில்கள் மிக அளவில், மிகப்பெரிய அளவில் முடங்கி போய் கிடக்கிறது. இப்போ இதை பற்றி எங்கேயாவது பேசுகிறாங்களா யாராவது? இந்த சிறு தொழிலை எப்படி மேன் மேன்மைப்படுத்தணும், இந்த சிறு தொழிலை எப்படி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும், அது உற்பத்தி ஆகிற பொருட்களுக்கு எப்படி சந்தைப்படுத்தணும், அந்த வேலை பார்க்கிறவங்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தணும், நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? நீர் மேலாண்மை பற்றி யாராவது எங்கேயா பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? வேளாண்மை பற்றி யாராவது ரொம்ப சிந்திச்சு பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? ஏன்னா நீங்கள் வேறு வேறு விஷயத்தில் திசை திருப்பினால்தான் இந்த வளர்ச்சியை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. நீங்கள் மத ரீதியாக சண்டை சண்டை போட வச்சுட்டே இருப்பாங்க, ஜாதி ரீதியாக உங்களை பிரிவினை உருவாக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது நான் வாழ்வியில் பார்த்து வெந்து நொந்து போய் இருக்கிற ஒரு சாமானிய ஒரு தமிழனாக நான் இதை பற்றி சொல்கிறேன்.
இந்த ஈவெண்ட் வந்து நகைச்சுவை நடிகர்களுக்கு வந்து சில பொருட்கள் கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க.
ம்
சில அதான் ஒரு விஷயம் பண்றதா இருந்தீங்க, பண்ணிட்டீங்க.
ம்
இப்போ வந்து சே சேஷு அண்ணா வந்து கொஞ்சம் இந்த நேரத்து இறந்துட்டாங்க, அது கேள்விப்பட்டீங்களா?
ம் ஆமாம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு பத்து லட்சம் இல்லாம தான் வந்து அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி கொஞ்சம் ப்ராப்ளத்தால இறந்துட்டாங்க.
ம் ம்
நிறைய ஆக்டர்லாம் அவங்க கூட நடிச்சிருக்காங்க, ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க?
சார், இது அந்த நடிகர்களுடைய மனப்பக்கம். நிறைய பேர் பண்ணுறாங்க, பண்ணலைன்னு ஒட்டுமொத்தமாக சொல்லிட முடியாது. ஆனால் இன்னும் பண்ணணுங்கிறது தான். கடவுள் உங்களுக்கு அளவுக்கு அதிகம்.
நான் சக நடிகர் தானே சார் அவங்க. ஏன்னா அவங்க ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க, மற்ற நேரத்துல தான் வந்து கை மேலே கை தோட்டு போட்டோலாம் எடுத்து கொடுக்குறாங்க.
ஆமாம்.
ஆனால் வந்து ஒரு ஹெல்ப்னு கேட்கும் போது சில பேர் மனம் முன் வந்து கொடுக்குறாங்க, சில பேர் இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்களே.
ம் ம் உலக வரலாற்றிலே ஒன்று ஒன்று ரெண்டு சொல்லிடுறோமா? அதாவது உலகத்தை பிடிச்சிட்டான் அலெக்சாண்டர். உலகத்தில் இருக்க அத்தனை செல்வமும் அவன்கிட்ட இருக்குது. ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த செல்வத்தை அனுபவிக்க முடியல. கடைசி நேரத்தில் அவனுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சவன் என்னை இரண்டு கைகளையும் வெளியே வச்சு என்ன சவப்பெட்டிகளை வெளியே வச்சுட்டு என்ன ஊர்வலமாக கொண்டு போனாங்க. பெரிய பெரிய வரலாறு படைத்தவர்கள், பெரிய பெரிய அதாவது பணத்தின் உச்சக்கட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் கடைசியில் தோல்வியை தான் தழுவிருக்கிறார்கள். கையில் பணம் இருக்கும்போது நிச்சயமாக எவன் ஒருவன் பிறருக்கும் கொடுத்து வாழ்கிறானோ, அது நடிகராக இருக்கட்டும், பெரிய தொழிலதிபர், அவங்க தான் வாழ்க்கையில் நிம்மதியோடு போக முடியுங்கிறது நான் வாழ்க்கையில் கற்றுக்கொண்டது, பார்த்தது. அது நடிகர்களாக இருந்தாலும் அவங்க செய்யணும். இப்போ பாபா லட்சுமணன் கஷ்டப்படுறாருன்னா உண்மையில் அவர் எத்தனையோ படங்களில் எல்லா ஹீரோக்கள் கூட நடிச்சிருக்கிறார், பெரிய பெரிய ப்ரொடியூசர் கூட தொடர்பு இருந்திருக்கிறார். கண்டிப்பாக அவர்கள் அவர்லாம் ஒரு சினிமாவை தவிர வேறு எதுவுமே தெரியாத ஒரு கலைஞன். அவராக இருக்கட்டும், போண்டாமணி அண்ணனாக இருக்கட்டும், சேசுவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இன்னும் இப்போ வந்திருக்கிற விஜய் கணேஷ் எல்லாருமே சினிமாவை தவிர எதுவுமே தெரியாது. அந்த கலைஞர்களுக்கு ஒரு கஷ்டம்னா கண்டிப்பாக கை கொடுக்குறவன் தான் உண்மையான மனித பிறவிகள்னு நான் சொல்கிறேன்.
பொருளை.